Welcome to our channel. நான் இப்போ ஒட்டு மாங்காய் எடுத்து அதை சீவி வச்சுருக்கேன். இந்த ஒட்டு மாங்காவை நான் எப்படி வந்து பச்சடி பண்ணுறதுன்னு காட்டுறேன். அது வந்து சீவிட்டு இதை நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டுருவோம். இப்போ இந்த மாங்காயை குக்கரில் நான் அள்ளி போட்டுடுறேன். அள்ளி போட்டுட்டு அதில் நம்ம கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூனு மிளகுத்தூள், கால் ஸ்பூனு ஜீரகத்தூள் போட்டுட்டு அதுக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை இப்போ தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டுருவோம். இதை நான் இப்போ மூணு விசில் விட்டு எடுத்துட்டு அப்புறம் காட்டுறேன். இப்போ இப்போ மாங்காய் பச்சடி நான் வந்து நாலு விசில் விட்டு எடுத்துட்டேன். அது திறந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்துருச்சு. நான் மஞ்சள்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் இப்போ நான் பாகு காய்ச்சிருக்கேன், நாட்டு வெல்லம் போட்டு. இந்த பாகை வந்து வடிகட்டி அதில் நான் ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு எப்படி வந்து இது பண்ணணும்னு சொல்கிறது காமிக்கிறேன். இதுக்கு நம்மளுக்கு தேவையானது என்னென்னா, நம்ம இப்போ வந்து இந்த தாளிப்பு கொடுக்கணும். இப்போ தாளிப்பு கொடுக்கறதுங்கிறது உங்களுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டேன். அடுப்பை வச்சுட்டு அதில் எண்ணெயை ஊற்றுறேன். எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ அடுப்பில் எண்ணெயை ஊற்றிட்டேன். இதில் கால் ஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு அரை ஸ்பூனு கடுகு, இதை போட்டு நல்லா வெடிக்கட்டும். எண்ணெய் காயட்டும், வெடிக்கட்டும். இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூளை சேர்த்துருவோம். பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு ரெண்டு மிளகாவை, காஞ்ச மிளகாவை இதில் கீறி போட்டுருவோம். கீறி போட்டுட்டு இதில் நம்ம அதோடு சேர்த்து கொஞ்சம் வெங்காயமும், சின்ன வெங்காயத்தை நல்லா நைஸாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா கிண்டி எடுக்கணும். நல்லா கிண்டட்டும். அதுக்குள்ளே இங்கே நம்ம நம்ம இந்த பாவு காய்ச்சிருக்கோம் இல்லையா, அதை பாவை வடிகட்டி அதில் ஊற்றிடுவோம். பாவு வடிகட்டி அதில் ஊற்றினோன்னா நம்மளுக்கு அது இறங்கிடும். நம்ம கருவேப்பிலை நாலு இதை போட்டு நம்ம கிண்டி எடுத்துருவோம். கிண்டிட்டு நம்ம அதில் இப்போ சேர்க்க வேண்டியதான். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் இதாகட்டும். நம்ம அது வந்து வெந்தோடனே நம்ம இப்போ பாகு வடிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த தாளிச்சதை எடுத்து இதில் கொட்டி அப்படியே கிண்ட வேண்டியது தான்.
இதுக்கு நான் நாட்டு சர்க்கரை தான் போட்டு பாகு எடுத்தேன். நாட்டு சர்க்கரை எடுத்து பாகு எடுத்துகிட்டு இதை வந்து அதோடு நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்கள் பரிமாறினீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். பூரிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், இது ச தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ நான் இதை செஞ்சு எடுத்துட்டேன். இதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.